இருபத்தொன்பது அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. தங்கம் விற்பனை தூண்டுதலில் இருந்து ஏற்றம் காட்டும் மீட்சி வரை. தங்கம் இன்று காலை மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது அளவில் திறக்கப்பட்டது. அதே நேரத்தில் எம்எல்பி மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழு அளவில் இருந்தது. தொடக்கத்தில் கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் குறிகாட்டிகள் இரண்டும் கருத்தியலாக இருந்தன. மேலும் எதிர்பார்த்தபடி தங்கம் திறப்பு விலையை கீழ்நோக்கி முறித்தவுடன் உடனடியான விற்பனை அமைப்பை தூண்டியது. முதல் பத்து நிமிடங்களுக்குள் சந்தை விரைவாக கேடிஆர் ஒன்று இல் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி நான்கு ஐ தாக்கியது மற்றும் கேடிஆர் இரண்டு இல் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு வரை மேலும் நீண்டது. இது ஆரம்ப கீழ்நோக்கிய சுழற்சியை துல்லியமாக நிறைவு செய்தது. அமர்வின் பின்பகுதியில் தங்கம் மீண்டும் உயரத் தொடங்கியது மற்றும் எம்எல்பி நோக்கி நிலையாக ஏறியது. இது கேடிஆர் ஒன்று உடன் இணைந்திருந்தது. வாங்குவோர் சந்தைக்கு திரும்பியதால் இந்த இரண்டு நிலைகளும் அடையப்பட்டன. இப்போது தங்கம் எம்எல்பிக்கு மேலே நிலைநிறுத்த முயற்சிக்கிறது. இது புதிய வலிமையின் அறிகுறிகளைக் காட்டுகிறது. உந்தம் தொடர்ந்தால் அது கேசிபி இல் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்திரண்டு நோக்கி நகரக்கூடும். இது கேடிஆர் இரண்டு இல் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்று உடன் நெருக்கமாக ஒத்துப்போகிறது. இது கவனிக்க வேண்டிய ஒரு வலுவான எதிர்ப்பு மண்டலத்தை உருவாக்குகிறது. சந்தை இன்னும் ஒரு முக்கியமான இடத்தில் உள்ளது. மேலும் வணிகர்கள் தங்கம் எம்எல்பிக்கு மேலே நிலைநிறுத்த முடியுமா அல்லது மேல் எல்லையில் புதிய விற்பனை அழுத்தத்தை எதிர்கொள்ளுமா என்பதை கவனிக்க வேண்டும். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே, மேலும் இது நிதி சம்பந்தப்பட்ட ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.